வணக்கம். மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். இன்றைக்கு என்னோட கதைக்கிறதுக்கு மூன்று குட்டீஸ் வந்திருக்கிறோம். அந்த மூன்று பேர்ல முதலாவதா யார் கதைக்க போறார் அப்படின்னு சொன்னா சஞ்சீவன். சஞ்சீவன், அப்பாவுக்கு என்ன பேர்?
திருமுருகன்.
அம்மாவுக்கு என்ன பேர்?
நிமர்ராஜி.
என்ன செய்யணும் ரெண்டு பேரும்? அப்பா என்ன வேலை செய்கிறார்?
தினக்குரல் பேப்பர்.
ஓகே, அம்மா
நிப்பாய்.
வீட்டை வேறு யாரெல்லாம் இருக்கணும்?
அம்மா, அப்பா, தாத்தா, தங்கச்சி.
சரி, தங்கச்சிக்கு என்ன பேர்?
விஸ்மவி.
விஷ்ணவி. நீங்கள் எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க? எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
முதலாம் ஆண்டு.
எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க?
மானிப்பாய் சோதி வித்தியா.
சரி, ஓகே. உங்களோட முன்பள்ளி என்ன பேர்? உங்களோட முன்பள்ளிக்கு
ஜூபிட்டர் முன்பள்ளி.
டீச்சருக்கு என்ன பேர்?
சுமை மிச்சம், சிவாஜி மிச்சம்.
ஓகே, அங்கே என்னெல்லாம் சொல்லி தந்த பிள்ளைக்கு?
கணிதம், தமிழ், சுற்றாடல்.
எங்க கணிதம், தமிழ், சுற்றாடல் எல்லாம் ஸ்கூல்ல சொல்லி தந்ததோ? சரி, ஓகே. என்ன பாடம் பிள்ளைக்கு நிறைய பிடிக்கும்? கணிதம், தமிழ், சுற்றாடல் சமயத்தில் பிள்ளைக்கு எது நிறைய பிடிக்கும் படிக்க ஆசை?
தமிழ்.
தமிழ். அப்போ தமிழ் முதலாக எழுதி காட்டிடுவீங்க டீச்சர்கிட்ட. வெரி குட் தானே எல்லாம்? அப்படியே சொல்லலாம் எல்லாம் வைப்பினமோ?
ஓ, எல்லாத்துக்கும் அஞ்சு கஞ்சி எடுக்கிறேன்.
அப்படிங்க அப்போ அப்போ வெரி குட் தான் சஞ்சீவன். என்ன
ஒரு நாளும் பிள்ளை எடுக்கிறேன், எல்லாத்துக்கும் அஞ்சு கஞ்சி தான்.
எல்லாத்துக்கும் அஞ்சு கஞ்சி. அப்போ வீட்டை வந்து எப்படி படிப்பீங்க அஞ்சு கஞ்சி எடுக்கிறதுக்கு?
படிக்கிறவன் வந்து
ஆ, டீச்சர் சொல்கிறத கிரகிச்சு எழுதுறது அப்படித்தானே? அப்படி என்ன தான் நாங்கள் அஞ்சு கஞ்சி எடுக்கலாம். சரி, படித்து நீங்கள் பெரிய ஆளாக வந்த அப்புறம் என்ன வர விருப்பம் பிள்ளைக்கு?
டொட்டரா.
டாக்டராக வரணுமெண்டு ஆசை. சரி, வந்து அம்மாவுக்கு அப்பாவுக்கு என்ன வாங்கி கொடுப்பீங்க? என்ன வேண்டி கொடுப்பீங்க? ஒன்று
சாரி சாரி காப்பு.
ஆ,
அப்பாவுக்கு வேட்டின்னு ஷர்ட்டுங்க.
அப்பாவுக்கு வேட்டியும் ஷர்ட்டும் அம்மாவுக்கு காப்பும் சாரியும். எனக்கு என்ன வாங்கி தருவீங்க? ஒன்றும் வாங்கி தர மாட்டீங்களோ? தருவேன். சரி, ஓகே. இப்போ எனக்கு என்ன செய்து காட்ட போறீங்க? பாட்டு பாடுவோங்க நாங்கள்.
ஓ.
சரி, பாடுங்க பாப்போம்.
வானில் பறக்கும் பறவைகள் பேர், வகை வகையான பறவைகள் பேர், தேனில் சிட்டு காகங்களே திரிந்து திரிந்து பறக்குது பேர், குக்கு ஒன்று குஜில் கோபம் குஜிலுடன் நாமும் கூவிடுவோம், ஆஹா அழகா மஜிலாடும் அதனுடன் நாமும் ஆடிடுவோம்.
ஓகே, யார் சொல்லி தந்த பிள்ளைக்கு பாட்டு?
அம்மா.
அம்மா. அம்மா வேறு என்னெல்லாம் சொல்லி தந்திருக்கிறா?
இங்கிலீஷ்.
இங்கிலீஷ் சொல்லி தந்திருக்கிறா. வேறு?
கதை,
ஆ, இங்கிலீஷும் கதையும் சொல்லி தந்திருக்கிறேன். என்ன கதை சொல்லி தந்தவா அம்மா?
கொக்குண்டை மாமன்.
சரி, அப்போ எனக்கு ஒரு இங்கிலீஷ் பாட்டு பாடி காட்டுறீங்களா முதல்ல? சரி பாருங்க பாப்பா.
Yellow, yellow, my favorite food yellow. It's very, very good. I like, I like, I like banana. Yummy, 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 yummy. Yellow, yellow, my favorite food yellow. It's very, very good. I like, I like, I like mangoes. Yummy, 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 yummy.
Okay, பிள்ளைக்கு என்ன பழம் பிடிக்கும்?
மாம்பழம்.
மாம்பழம் பிடிக்கும். எத்தனை மாம்பழம் சாப்பிடுவீங்க?
ரெண்டு சாப்பிடுவேன்.
ரெண்டு சாப்பிடுவேன். என்னத்தோட சாப்பிடுவீங்க? தனியாக சாப்பிடுவீங்களா இல்லை வேறு எதுவும் சாப்பாட்டோட சேர்த்து சாப்பிடுவீங்களா?
தனியாக சாப்பிடுவேன்.
தனியாக சாப்பிடுவீங்க. சரி, ஓகே. பிள்ளைக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும்?
தோசை சாம்பார்.
தோசையும் சம்பளமா செய்து தான் அதை வீட்டை தோசை அம்மா தான் செய்து தருவா.
அம்மா.
என்ன சாப்பாடு அம்மாவுக்கு டேஸ்ட்டாக செய்ய தெரியும்?
எல்லாம் டேஸ்டாக தான் செய்ய தெரியும்.
எல்லாமே டேஸ்ட்டாக செய்ய தெரியும். சரி, பிள்ளைக்கு என்ன சாப்பாடு செய்ய தெரியும்? என்ன செய்து கொடுக்குறீங்களா அம்மாவுக்கு ஹெல்ப்?
கத்தரிக்காய் வெட்டி கொடுப்பேன்,
ஆ
தேங்காய் உடைச்சி கொடுப்பேன்.
ம் சரி, தேங்காய் என்ன உடைக்கிற நீங்கள்?
கத்தியால.
ஓ, கத்தி வெட்டாதோ உங்களுக்கு? சரி, ஓகே. இப்போ என்ன கதை சொல்கிறீங்களோ? என்ன கதை சொல்ல போகிறீங்க?
ஆமைடை கொக்கு. ஒரு நாள் குளத்துல மாமை நின்றது. அப்ப கொக்கு ஆமை சோகமாக வந்து கொக்குக்கு ஏன் ஆமை சோகமாக வந்திருக்கிறார். அப்ப மற்ற பறவை எல்லாம் மறக்குது, நான் மட்டும் மறக்க. ரெண்டு கொக்கும் கவ்வு பிடிக்க ஆமைனா கவ்வு பிடிச்சி அப்ப ஆமை பறக்குதாண்டு எல்லாரும் ப கேட்டாங்க. அவங்க ஆமை பறக்குது அவங்க பறக்கண்டு ஆமை சிரிக்க சிரிச்சது கடலுக்கு அவ்வளோ மண்ணுக்கு விழுந்தது. அப்ப நீ தப்பிடு. அப்ப ஒரு நாளும் அதிகமாக ஆசைப்படக்கூடாது. நன்றி.
ஓகே, ஆமைக்கு வந்து பறக்க தெரியாத நான் ஆசைப்பட்டதால என்ன இறந்துட்டுதே ஆமாம் மண்ணுக்கு விழுந்து.
இல்ல, கடலுக்கு விழாம மண்ணுக்கு விழுந்தது.
ஆ, மண்ணுக்குள்ள விழுந்து தப்பிட்டுது, பாறையில் விழாமல், அப்படித்தானே? சரி, ஓகே. அப்போ நீங்களும் அதிகமாக ஆசைப்படுவீங்களோ இல்லையோ?
இல்ல
அம்மாட்டி ஒன்றும் கேட்டு அடம் பிடிக்க மாட்டீங்களோ இதை வாங்கித்தாங்கன்னு? அம்மா வாங்கி தரது என்னென்றாலும் நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்க, அப்படியோ? போய் தானே?
இல்ல, அம்மா அம்மா நான் அம்மா தான் வாங்கித்தரேன், நான் ஒன்றும் கேட்கிறேன்.
நீங்கள் ஒன்றுமே கேட்குறீல்ல. பிள்ளைக்கு இப்போ என்னதுக்கு ஆசை இருக்கு?
அந்த ஆசையில் அப்பா வாங்கி தருவேன்.
அப்பாவும் அம்மாவும் பார்த்து பார்த்து பிள்ளைக்கு எல்லாமே வாங்கி தரதால ஆசை இல்லை, அப்படித்தான். எந்த விளையாட்டு சாமான் இருக்கு வீட்டை? என்னென்ன இருக்கு?
Joyce.
ஆ
Car இருக்கு.
ம் எல்லாமே நிறைய ம் நிறைய இருக்கிறதால ஞாபகம் இல்லை அப்படியா சஞ்சீவன்?
Birds.
சரி, ஓகே. இப்போ எனக்கு அடுத்த மைசெல்ஃப் சொல்கிறீங்களே.
My name is Sanjeeva. I am six years old. My, my, my father name is Thiru Thirumurugan. My mother name is Raji. I live at Changanai. It's a demonic by Sodibambadi Vidyasalai. Thanks.
Thank you.
Thank you.
சரி, ஓகே. அம்மா சொல்லி தந்தவா?
Uh,
டீச்சர் என்ன சொல்லித்தரவா பிள்ளைக்கு பாடங்கள்?
uh,
சரி, ஓகே. இப்போ எனக்கு அடுத்து என்ன செய்து காட்ட போறீங்க சஞ்சீவன்? என்ன விளையாட்டு பிடிக்கும் பிள்ளைக்கு?
என்ன?
என்ன விளையாட்டு பிடிக்கும்?
கிரிக்கெட்.
கிரிக்கெட். யாரோட விளையாடுவீங்க?
தங்கச்சியோட.
தங்கச்சியோட. தங்கச்சிக்கு பந்து பட்டா என்ன செய்வீங்க அப்போ நீங்கள் அடிக்க?
அது மெதுவாக தான் அடிக்கிறேன் நான்.
மெதுவாக தான் அடிப்பீங்க தங்கச்சிக்கு படாமல். சரி, ஓகே. அப்போ இப்போ என்ன பாட்டு பாடி காட்டுறீங்களோ? பாடுங்க பாப்போம்.
வாத பேதங்களை மறந்து சமாதானமாய் வாழ்வோம். வடக்கும் தெற்கும் இணைந்த இலங்கை மக்கள் என இணைவோம். மனம் போகுமிடம் எது செய்தாலும் நாம் ஒரு தாயின் பிள்ளைகள், நாம் இலங்கை குழந்தைகளே, நெஞ்ச மகள நல்லிதயங்களே, நாம் ஸ்ரீலங்காவின் மக்கள். ஞாயிறு பள்ளி சென்றிடுவேன், இறைவனை நான் வணங்கிடுவேன், நன்னால கோயிலுக்கு செல்லுவேன், தினமும் ஐந்து வேளை தொழுவேன். மனம் போகுமிடம் எது செய்தாலும் நாம் ஒரு தாயின் பிள்ளைகள், நாம் இலங்கை குழந்தைகளே, நெஞ்சமகள நல்லிதயங்களே, நாம் இலங்காவின் மக்கள், நாம் ஸ்ரீலங்காவின் மக்கள், நாம் ஸ்ரீலங்காவின் மக்கள்.
சரி, ஏன் பாடமாக்கினீங்க இந்த பாட்டு?
ஸ்கூலுக்கு டீச்சர் போட்டு விட்டா பாடமாகினான்.
ஸ்கூலுக்கு டீச்சர் போட்டு விட்டு பாடமாக்கினீங்களோ? எக்ஸாமுக்கு பாடமாக்கினீங்களோ? சரி, எத்தனை நாள் வேணும் பிள்ளைக்கு இந்த பாட்டு பாடமாக்க?
ரெண்டு மூணு நாள்.
ரெண்டு மூன்று நாள் வேணுமோ? விளையாடி விளையாடி பாடமாக்குறது போல, அப்படியோ? அப்ப
அம்மா கூப்பிட கூப்பிட பா பாடமாக்கினா டக்குன்னு பாடமாக்க வந்துட்டது.
அம்மா கூப்பிட கூப்பிட அம்மா சொன்னா தான் நாங்கள் படிப்போம். மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். சஞ்சீவன் வந்து எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறோம். மற்ற ரெண்டு குட்டி கதைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி பிரேக்.
சிறியதொரு இடைவெளியை தொடர்ந்து மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்தது என்ன கதைக்கிறதுக்கு ரெடியா? இதழிகா. இதழிகா, யார் பிள்ளைக்கு இதழிகான்னு பேர் வச்சது?
அம்மா.
அம்மா. அம்மாக்கு என்ன பேர் அப்ப இதழிகான்ற அம்மாக்கு?
அனிதா.
ம், அனிதா.
அனிதா.
சரி, ஓகே. இதழிகா எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
முதலாம்.
முதலாம் ஆண்டு. எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க?
மேனிப்பே லேடிஸ் காலேஜ்.
டீச்சருக்கு என்ன பேர்?
தனலட்சுமி.
டீச்சர் என்னெல்லாம் சொல்லி தந்திருக்கிறா இதழிக்காக?
கணிதம், சுற்றாடல்.
சரி, உங்களுக்கு என்ன பாடம் பிடிக்கும்?
கணிதம்.
கணிதம் பிடிக்கும். அப்ப யார் முதலா காட்டுறது டீச்சருக்கு? பயிற்சி செய்துட்டு முதலாவதா கொண்டே காட்டுறது யார்? இதழிக்காவோ? அப்ப
வேற
வேறு யாக்களும் இருக்கணும், நீங்களும் கொண்டே காட்டுவீங்களா? அப்படித்தானே இதழிக்கா? சரி, படிச்சு என்னவா வர விருப்பம் பிள்ளைக்கு?
டாக்டர்.
டாக்டரா வரணுமென்று ஆசை. சரி, இதழிக்காக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும்?
நூடுல்ஸ்.
நூடுல்ஸோ? என்னத்தோட சாப்பிடுவீங்க?
தனியே.
தனியே நீங்களே சாப்பிடுவீங்களா, அம்மா ஊட்டி விடணுமோ?
நானே.
நீங்கள் தான் உங்களோட வேலையெல்லாம் செய்வீங்களோ? சட்டை போட்டு தலை இழுத்து ஸ்கூலுக்கு ரெடி ஆயிடுவீங்க. சரி, ஓகே. இப்போ எனக்கு என்ன செய்து காட்ட போறீங்க இதழிக்கா? தேவாரம் சொல்லுவோமோ? என்ன தேவாரம் சொல்லுவோம்?
தலையே
தலையே நீ வணங்க. எந்த கோயிலுக்கு போற நீங்கள்?
மாவடி கோயிலுக்கு.
ஆ, மாவடி கோயிலுக்கு போற நீங்க.
மாவடி கோயிலுக்கு.
சரி, ஓகே. இப்போ நாங்கள் பாடுவோமே தேவாரம். சரி, பாடுங்க பாப்போம்.
தலையே நீ வணங்காய், தலை மாலை தலை கனிந்து தலையாலே பலி தோறும் தலைவனை தலையே நீ வணங்காய். உலகெல்லாம் உணர்ந்து ஓதக்கெரியவன் நிலவுலாவியன் நீமலீவனியன் அழகிச் சோதியன் அம்பலத்தாடுவான் மேல சிலம்படி வாத்தி வணங்குவான் திருச்சி தம்பல.
சரி, ஓகே. நல்லா அழகாக பாடியிருக்கிறீங்களே என்ன இதழிக்கா? எனக்கு டான்ஸ் பிடிக்குமோ, பாட்டு பாட பிடிக்குமோ, சித்திரங்கிற பிடிக்குமோ, எது பிடிக்கும்?
சித்திரா.
சித்திரம். என்ன கீறுவீங்க?
மாலை காட்சி.
மாலை காட்சி அழகா கீறுவீங்க. எத்தனை மார்க்ஸ் போடுவா டீச்சர் மாலை காட்சிக்கு?
ஆ, போடியில் என்னென்ன கீறுவீங்கள்?
போடையில
மாலை காட்சியில் என்னென்ன வரும்?
போட், தென்னை மரம், பெனமரம், வீடு, புல்லு, காகம்,
ம் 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 சூரியன் எல்லாம் கீற மாட்டீங்களா? வானம் சூரியன் எல்லாம் கீறுவம் மனம் மறந்து போச்சு சொல்லிக்கா, அப்படித்தானே தலிக்கா? சரி, எனக்கு இப்போ கதை சொல்லுங்க பாப்பா. என்ன கதை சொல்ல போறீங்க?
முயல், ஆமை, காகமும் பாட்டியும்.
காகமும் பாட்டியும் ஆனால் முயலும் ஆமையும் கதை சொல்ல போறீங்களோ? முயலும் ஆமையும் கதை சொல்லுவோமே அப்போ நாங்கள். ஆ சரி, இப்போ காகம் பாட்டியும் சொல்லுங்க. வீட்டை பாட்டி இருக்கிறாவோ? இருக்கிறாவோ பாட்டி? உங்களோட பாட்டிக்கு என்ன பேர்?
பூட்டியம்மா.
பூட்டியம்மா இருக்கிறாவோ பிள்ளைக்கு? என்னெல்லாம் செய்து தருவா பூட்டியம்மா? படையெல்லாம் சுட்டு தருவாவோ? ஆ சரி, இப்போ நீங்கள் கதையை சொல்லுங்க பாப்போம்.
ஒரு நாள் பாட்டி வடை சுட்டு கொண்டிருக்கும் பொழுது காகம் வந்து பாட்டியிட்ட ஒரு வடை வந்து கேட்டா கேட்டதாம் காகம்.
ம்
அப்ப பாட்டியும் பாவமாயிருக்குன்று கொடுத்தாளாம். கொடுத்தவாவாம். நரி வந்து கேட்டுதான், நீ நடனமாடுவியாமே, நடனமாடு. அது வாயிலை வைத்து கொண்டு நடனமாடிச்சுதாம். சேர்ந்து நீ பாட்டு பாடுவியாமே பாடன் என்று காலில் வைத்து கொண்டு பாட்டை பாடியது. நரி ஏமாந்து போச்சு.
சரி, ஓகே. காகம் ஒரு மாதிரி அந்த வடையை சாப்பிட முடிச்சிட்டுது. சரி, உங்களோட பூட்டாச்சி என்ன தருவா? என்ன செய்து தாரா பிள்ளைக்கு?
வடை
வடை செய்து தருவாவோ? வேறு என்ன செய்து தருவா? ஆ,
ரொட்டி
ரொட்டி எல்லாம் செய்து தருவா. நீங்க என்ன செய்து கொடுக்குறீங்களா? அவாக்கு என்ன உதவி செய்து கொடுப்பீங்க?
கூட்டி கொடுக்கிறேன்.
வேற கூ வீடெல்லாம் கூட்டி நீட்டாக வச்சிருப்பீங்க, அப்படித்தான் இதழிக்கா? சரி, இதழிக்காக்கு என்ன விளையாட்டு பிடிக்கும்? என்ன என்ன விளையாட்டு பிடிக்கும் இதழிக்கா? அம்மா எங்கெல்லாம் கூட்டிட்டு போறவா?
பீச்சுக்கு, கொழும்புக்கு, வவுனியா.
ம் ம் சரி, வவுனியாவில் என்ன பார்த்த நீங்க?
வவுனியாவில்
யார் இருக்கணும் வவுனியாவில் பிள்ளைக்கு? ஏன் போனீங்க வவுனியாவுக்கு?
அப்பம்மா.
அப்பம்மா வீட்டு போன நீங்களோ? சரி, கொழும்புல என்ன பார்த்த நீங்கள்?
கொழும்புல
ஒன்றும் பார்க்கலையோ? ஒன்றும் பார்க்கலையோ? அப்போ என் கொழும்புக்கு போனீங்க? அம்மாவோட போனீங்களோ? அம்மாண்ட வேலைக்கார் பிள்ளையும் போனதோ? சரி, ஓகே. இப்போ எனக்கு அடுத்து என்ன செய்து காட்ட போறீங்க? பாட்டு பாடுவோமே. என்ன பாட்டு பாட போறீங்க?
வண்ண
வண்ண வண்ண பந்து. சரி, பாடி கேட்டுங்க பாப்போம்.
வண்ண வண்ண பந்து, வானில் பாயும் பந்து, குட்டி கையால் தட்டினால் குதித்து ஓடும் பந்து.
பந்து எத்தனை பந்து வச்சிருக்கிறீங்க வீட்டை?
ரெண்டு.
ரெண்டு. யாரோட விளையாடுறீங்க?
அண்ணாவோட.
அண்ணாவோட. அண்ணாக்கு என்ன பேர்?
அசையம்.
அக்ஷயன். அடிக்க மாட்டாரா அண்ணா பிள்ளைக்கு? ஐயோ, ஏன் அடிப்பான் அண்ணா?
எல்லாத்துக்கும் போனாலும் அடிப்ப.
என்னத்துக்கு நீங்க போனாலும் அடிப்பானோ? அப்ப என்ன செய்வோம் அந்த அண்ணாவை நாங்கள்? நீங்க கேட்குறீங்களா அண்ணா ஏன் எனக்கு அடிக்கிறேன்னு?
அண்ட் அப்பா வீட்டையும் போறேன்.
ஐயோ, அப்போ பிள்ளைக்கு அடிக்கிறதா அண்ணாண்ட குறி, அப்படித்தானே?
தம்பிக்கும் அடிப்பேன்.
தம்பிக்கும் அடிக்கிறதா அண்ணாக்கும் அடி. நீங்க என்ன குழப்படி செய்து அடிக்கிற? நீங்க அடி வாங்குற நீங்க
ஒன்று
ஒன்றும் இல்லாமல் அண்ணா அடிக்கிறவரோ? கேட்போமே அண்ணாட்டே ஏன் அடிக்கிறீங்கண்டு. ஆ சரி, இப்போ எனக்கு இங்கிலீஷ் பாட்டு பாடி காட்டுறீங்களோ? பாடுங்க பாப்போம்.
Be so paper, be so paper, line on the floor, line on the floor, make a place to tidy, make a place to tidy, beat them up, beat them up.
Okay, யார் சொல்லி தந்த பிள்ளைக்கு?
அம்மா.
அம்மா. காப்பார் வாங்கி தந்தது? ஆ, அம்மா வாங்கி தந்தவா?
அம்மா.
ஏன் வாங்கி தந்தவா?
போட.
போடு காப்பேன் போடத்தானே. என்ன எங்கே வாங்கி தந்தவா?
நைனாதீவு.
நயினாதீவுக்கு போயிருக்கிறீங்களோ? எப்போ போனீங்க?
முந்தன.
ஓகே, இப்போ திருவிழாக்கு போயிருக்கிறீங்க நயினாதீவுக்கு, அப்படித்தானே? போய் கும்பிட்டுட்டு வந்துட்டீங்கண்ணே.
ம்.
என்னத்தில் போனீங்க நயினாதீவுக்கு போய்க்க?
போட்டில்.
போட்டில். அப்போ பிள்ளை பயம் இல்லையோ? போட்டில் போய்க்கல பயம் இல்லையோ? கடலை பார்க்க பயம் இல்லையோ உங்களுக்கு? சரி, ஓகே. கடலுக்கு என்னெல்லாம் இருக்கும்?
போட்.
ம் கடலுக்கு என்ன இருக்கும்? நிறைய
மீ
மீன். பிள்ளைக்கு மீன் பிடிக்குமோ? சாப்பிட்றீங்களோ மீன்? என்ன மீன் பிடிக்கும் பிள்ளைக்கு நிறைய?
எல்லாமே.
எல்லா மீனுமே எனக்கு பிடிக்கும். சரி, ஓகே. மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாத நாங்கள் இணைந்திருக்கிறோம். இத்தாலிக்கா வந்து எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறோம். மற்ற குட்டி கதைக்கிறதுக்கு முன்னாடியே குட்டி பிரேக்.
சிறியதரிட வழியை திறந்து மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்தது என்னோட கதைக்கிறதுக்கு ரெடியா அபிலாஷ் வந்திருக்கிறார். அபிலாஷ், சரி, உங்களோட பேர் பேர் சரியோ? சரி, அப்பாவுக்கு என்ன பேர் அபிலாஷ்? அப்பாவுக்கு அம்மாவுக்கு என்ன பேர்?
சுதர்சன். ரோஹிணி.
என்ன செய்யணும் ரெண்டு பேரும்?
அப்பா வயல் வேலை, அம்மா வீட்டில் சமைக்கிறோம்.
சமைக்கிறவா? வேறு யார் இருக்கணும் அபிலாஷ் விட்ட?
நாங்கள் வந்து மூணு பேரும்.
நீங்க மூன்று பேரும் தானோ? அப்பா அந்த வயலுக்கு நீங்க போயிருக்கிறீங்களோ? என்னெல்லாம் இருக்கு வயல்ல?
வயல்ல நெல் இருக்கு.
வேற? சரி, இப்போ நெல் வெட்டியாச்சா வெட்டையிலையா?
ஒட்டியாச்சு.
வெட்டியாச்சுது. அப்போ அபிலாஷ் விட்ட வந்து நாங்கள் நெல் எடுக்கலாம் அப்படியோ?
கிணக்கு கிடக்கு.
ஆ,
கிணக்கு ஒரு வாய்க்குள்ள கிடக்கு.
அச்சாச்சோ, கணக்கு ஒரு வேக்கில் நெல் வச்சிருக்கிறாரோ அப்பா. அப்போ எனக்கு ஒரு ஒரு வேக்கு வாங்கி தாரீங்களோ? ஆ, என்ன விலைக்கு தருவார் அப்பா? என்ன விலையண்டா தருவார் நெல்?
அப்பா நெல் விற்கிறதில்ல, கோழிக்கு போகிற.
நெல் விற்கிறே இல்லையோ? கோழிக்கு போடுறவர். எத்தனை கோழி நிற்கும் உங்கள்கிட்ட?
பத்து கோழி.
பத்து கோழிக்கு நெல் போடுறவர் உங்களுடைய அப்பா. அவ்வளோ நெல்லும். சரி, ஓகே. அப்போ எனக்கு தரமாட்டார் அப்பா? தருவாரா தரமாட்டாரா?
தருவேன் தருவேன்.
தருவார். சரி, ஓகே. வேறு என்ன நிற்கிது அபிலாஷ் விட்ட? கோழி நிற்கிது, மாடு
நிற்குது.
நிற்கிது. எத்தனை மாடு நிற்கிது?
ரெண்டு. ஒரு கண்டு குட்டி.
ரெண்டு. ஒரு கண்டு குட்டியும் ரெண்டு மாடும் நிற்கிது. அப்போ பாலெல்லாம் குடிப்பீங்க? திருப்பமே பிள்ளைக்கு பால் குடிக்க. சரி, ஓகே. என்ன சாப்பாடு பிடிக்கும் அபிலாஷுக்கு?
புட்டு மாமரம்.
புட்டும் மாம்பழமும் பிடிக்கும். விட மாமரமும் நிற்கிது அப்போ. சரி, ஓகே. இப்போ எனக்கு என்ன செய்து காட்ட போறீங்க?
வண்ண வண்ண பந்து.
நாய்க்குட்டி பாட்டு பாடுவோம். நாய்க்குட்டி நிற்கிதோ வீட்டை? ஆ, அப்போ நாய்க்குட்டி பாட்டு பாடுவோம். பாடுங்க பாப்பா.
சின்ன சின்ன நாய்க்குட்டி, செல்லமான நாய்க்குட்டி, பள்ளிக்கூடம் விட்டு வந்தாய் பாய்ந்து வரும் நாய்க்குட்டி, கொஞ்ச நாளும் பக்கம் கொஞ்சி வரும் நாய்க்குட்டி.
ஓகே. விட என்ன பேர் உங்களோட நாய்க்குட்டிக்கு?
ஜூலி.
ஜூலி. பெரிய நாயோ சின்ன நாயோ?
பெரிய நாய்.
பெரிய நாய். அப்போ நீங்கள் பாடின மாதிரி எல்லாம் வருமே? நீங்கள் ஸ்கூல் விட்டு போனால் ஓடி வருமே உங்கள்கிட்ட? ஓஹோ, யார் சாப்பாடு வைக்கிறது?
அப்பா.
அப்பா தான் வைப்பார். உங்களுக்கெல்லாம் பயம் அப்படியோ?
இல்லை.
இல்லை. சரி, ஓகே. பிள்ளைக்கு வளர்ந்து பெரிய ஆளாக வந்த அப்புறம் என்ன வர விருப்பம்?
டாக்டர்.
டாக்டராக வரணுமென்னு ஆசை. சரி, ஓகே. அப்போ அந்த வயலுக்கு என்ன உதவி செய்து கொடுப்பீங்க
நெல் வெட்டி கொடுப்பேன்.
நீங்களோ? ஏன் தனியாத்துக்கு போய் வேற?
அம்மாவுக்கு உதவி செஞ்சேன்.
சரி, நெல் என்னத்தால் வெட்டுறது?
வெட்டு மிஷினால.
வெட்டு மிஷினால் வெட்டக்க நீங்கள் என்னென்ன நெல் வெட்டி கொடுப்பீங்கள்? போய் பார்க்கறது போல அப்பா வெட்டேக்க அப்படியோ? சரி, ஓகே. இப்போ எனக்கு அடுத்தது என்ன கதை சொல்கிறீங்களோ? என்ன கதை சொல்ல போகிறீங்கள்?
நரியும் காகமும்.
நரியும் காகமும். சரி, ஓகே. நாங்கள் காகம் தண்ணி குடிச்ச கதை சொல்லுவோமே. ம், சொல்லுங்க பாப்பா.
காகம் தண்ணி விடாயா இருந்ததாம். அப்ப ஒரு வீட்டில் பானை இருந்ததாம். அதுக்குள்ள கொஞ்சம் தண்ணி தானாம் இருந்தது. அப்ப காகம் கல்லை போட்டு போட்டு தண்ணியை நிரப்பிச்சாம். அப்ப காகம் தண்ணியை குடிச்சிட்டு பறந்து சொல்லிச்சாம்.
ஓகே, அதை வந்து கல்லை போட்டு போட்டு தண்ணியை குடிச்சிட்டு நிரப்பிட்டு குடிச்சிட்டு பறந்து போயிட்டு தான்.
நிரப்பி
நீங்களாம் அப்படி செய்வீங்களோ? ஆ, ஏன் வீட்டில் நிறைய தண்ணி இருக்குது, அப்போ அதால் அந்த தேவையில்லை, அப்படித்தான் அபிலாஷ்? சரி, பிள்ளைங்க என்ன விளையாட்டு பிடிக்கும்?
பேட்டும் பால் கிரிக்கெட்.
கிரிக்கெட். யாரோட விளையாடுவீங்க?
நான்.
நீங்கள் தனியே தானோ? யார் பந்து போடுறது? பந்து போடுறது தம்பி இருக்குதோ உங்களுக்கு?
தம்பி.
என்ன பேர் தம்பிக்கு?
அனோஸ்.
அனோஸ். அனோஸ் ஸ்கூலில் படிக்கோ? ஆ, சரி, ஓகே. எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க நீங்கள்?
முதலாம் ஆண்டு.
எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க?
சாய் ஸ்கூல்.
சாய் ஸ்கூல். டீச்சருக்கு என்ன பேர்?
பிரியா மிஸ்.
பிரியா மிஸ் என்ன நான் சொல்லி தந்திருக்கிறான்?
கணிதம், சுற்றாடல், ஆங்கிலம், சமயம்.
ஆங்கிலம், சமயம் எல்லா பாடமும் பிரியா மிஸ் தான் படிப்பிக்கிறவா. வேறு யாரும் படிப்பிட்டா அவளை பிடிக்காதோ? மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். அபிலாஷ் வந்து எங்களோட அழகாக கதைச்சு கொண்டு. அபிலாஷ், அப்பா அம்மா பிள்ளை எங்கெல்லாம் கூட்டிக்கொண்டு போயிருக்கணும்?
டூருக்கு, பீச்சுக்கெல்லாம் கூட்டிங்க.
எங்கே டூருக்கு போன நீங்கள்? எங்கே போனீங்க டூருக்கு?
டூருக்கு போட்டோம்.
எங்கே போய் பார்த்து நீங்கள்? என்ன இடமெல்லாம் போய் பார்த்து நீங்கள்?
பீஸா கடை,
ஓ,
குளம்,
ம்,
கப்பல்
எல்லாமே போய் பார்த்துட்டு வந்தாச்சு. சரி, இப்போ இங்கிலீஷ் பாட்டு பாடி காட்டுறீங்களோ? பாடுங்க பாப்போம்.
Bits of paper, bits of paper, line around, line around, make a best tiny, make a best tiny, beat them up, beat them up.
Okay, thank you. ஆ, சொல்லி தந்த பிள்ளைக்கு
டீச்சர்.
டீச்சர். அப்போ அம்மா என்ன சொல்லித்தரவா பிள்ளைக்கு?
அம்மாவுக்கு அம்மா வண்ண வண்ண பந்து சொல்லித்தரவா.
வேறு?
சின்ன சின்ன நாய்க்குட்டி.
வண்ண வண்ண பந்து, சின்ன சின்ன நாய்க்குட்டியெல்லாம் அம்மா தான் சொல்லித் தரவா. இங்கிலீஷ் பாட்டெல்லாம் டீச்சர்ஸ் தான் சொல்லித் தருவா. மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். அபிலாஷ் வந்து எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறார். இன்றைக்கு வந்து மூன்று குட்டீஸுமே எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறோம். அந்த மூணு பேருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து DANTV நிகழ்ச்சிகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.